வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் மறுபடியும் செம ஃபைட்டுங்க. மாணிக்கம் தாக்கூர் சமூக வலைதளத்தில் ட்வீட் பண்ணிக்கிருந்தவர், திமுகவுக்கு எதிராக ட்வீட் பண்ணிக்கிருந்தவர் இப்போ செய்தியாளர் சந்திப்பு கொடுத்து திமுகவை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. திமுகவுடைய ஐடி விங்க என்ன தெரியுமா சொல்றாரு மாணிக்கம் தாக்கூர்? அல்ற சில்ற ஐடி விங்கு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்துறாரு. திமுகவை சேர்ந்தவர்கள் கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து இழிவாக பேசிக்கிட்டே இருக்காங்க, கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது கம்யூனிஸ்ட் தலைவர்களாக இருக்கட்டும், விசிகாவை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், காங்கிரஸுடைய இயக்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு மாணிக்கம் தாக்கூர் பேசியிருக்காரு செய்தியாளர் சந்திப்பில். எங்களுக்கு மரியாதை தான் முக்கியம், நீங்கள் என்ன பேசினாலும் நாங்கள் வாங்கிக்கிட்டே இருக்க மாட்டோம், நாங்களும் திருப்பி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் தாக்கூர் கோபப்பட்டு கொந்தளிச்சிருக்காரு. இது மாணிக்கம் தாக்கூர். இன்னொரு பக்கம் பிரவீன் சக்கரவர்த்தி இருக்காருல்ல, அவர் இந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுச்சுல, இதுக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்ததுனாலேயே திமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு யாராவது நம்புனா அது மூட நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு பிரவீன் சக்கரவர்த்தி. லாஸ்ட் மூணு வருடங்கள்ல ஒன்பது மாநில அரசுகள் தேர்தலுக்கு முன்பாக இது மாதிரி அவங்க திட்டங்களை நிறைவேற்றியிருக்காங்க. ஒன்பது மாநிலங்கள்ல நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆனா தேர்தல் முடிவுல ஐந்து மாநிலங்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு, நாலு மாநிலங்கள் மட்டும்தான் வெற்றி அடைஞ்சிருக்கு இது மாதிரியான திட்டங்களை நிறைவேற்றிய பிறகு அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி பதிவு போட்டிருக்காரு. இது திமுகவுக்கு டைரக்டா திமுகவுக்கான அட்டாக் தான், திமுக மீது அட்டாக் தான். மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபாய் வழங்கின உடனேயே திமுக கன்ஃபார்ம் வெற்றி அப்படின்னு திமுக காரங்க பதிவிட்டு இருக்காங்களே, அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் இது மூட நம்பிக்கை அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி, ராகுல் காந்தியுடைய மிக முக்கியமான ஒரு தோஸ்தா இருக்கிற பிரவீன் சக்கரவர்த்தி பதிவிட்டிருக்காரு. போற போக்க பார்த்தா திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறிடுமோ, தவெக பக்கத்து போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ் நீடிக்குது டிஎன் பாலிடிக்ஸ்ல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் திடீர்னு டெல்லி புறப்பட்டு போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸும் வலம் வந்துக்கு இருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், சோசியல் மீடியால ஈவேரா அவர்களுடைய புகைப்படத்தை ப்ரொஃபைல் பிக்சராக வச்சிருக்கக்கூடிய ஒரு பேஜ், திராவிடம் சப்போர்ட்டர் போல ஈவேராவுடைய படத்தை ப்ரொஃபைல் பிக்சராக வச்சிருக்காரு. அவர் என்ன கம்பேரிசன் பண்ணியிருக்காருன்னா, மகாராஷ்டிராவில் நடந்த பிஎம்சி எலெக்ஷன் இருக்குல்ல, அதில் bjp மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. காரணம் இவிஎம் மிஷினில் நடந்த தேர்தல். இப்போ தெலுங்கானால வாக்கு சீட்டு முறைப்படி தேர்தல் நடந்துச்சு, அதில் bjp மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்கு. அப்போ இவிஎம்ல நடந்தால் மட்டும்தான் bjp ஜெயிப்பாங்க. ஆனால் ஓட்டிங் பேப்பரில் எலெக்ஷன் நடந்துச்சுன்னா, பேலட் பேப்பர் அப்படின்னு சொல்லுவோம், அதில் தேர்தல் நடந்துச்சுன்னா bjp படுதோல்வியை சந்திக்கும் அப்படின்னு அந்த பேச்சு பதிவிடுறாங்க. ஆக்சுவலாக அசாமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்தில் லோக்கல் பாடி எலெக்ஷன் நடந்துச்சு.
வாக்கு சீட்டு முறைப்படி தான் நடந்துச்சு. எழுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் இந்த பஞ்சாயத்து எலெக்ஷனில் எழுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் என்டிஏவுக்கு தான் விழுந்திருக்கு, வாக்குச்சீட்டு முறையில் நடந்த தேர்தல். அப்போது தங்களுடைய தோல்விக்கு இவிஎம்ஐ பழி போடுறது, வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறதெல்லாம் காங்கிரஸ் எப்போ நிறுத்துறாங்களோ அப்போ தான் காங்கிரஸ் உருப்படும் அப்படின்னு பாஜக அறிவுரை வழங்குறாங்க. இது மூணு. நாலாவது என்ன பார்க்க போகிறோம்? ஸோ இப்போ கூட பாருங்கள், தெலுங்கானால கரீம்நகர் தேர்தல், மாநகராட்சி தேர்தல், அதில் bjp தான் கரீம்நகர் மாநகராட்சியை கைப்பற்றியிருக்காங்க. அதே மாதிரி நிசாமாபாத்லேயும் bjp தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வளர்ந்துருக்காங்க. வாக்கு சீட்டு முறை தானே, எப்படி இந்த மாநகராட்சி இரண்டு மாநகராட்சிகளை bjp பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மடக்கிறாங்க காங்கிரஸ்காரங்களை பாஜக. இது மூணு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, நயினார் நாகேந்திரன் இப்போதான் விஜயையும் த்ரிஷாவையும் தொடர்பு படுத்தி ஒரு விஷயம் பேசியிருந்தார். த்ரிஷாவை விட்டு விஜய் வெளியே வரணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இது பொலிட்டிக்கலாக பெரிய டிபேட்டாக மாறுனுச்சு. பாஜகவை சேர்ந்தவர்களே மாநில தலைவர் இப்படி பொது வெளியில் ஒருத்தவங்களுடைய பிரைவசி விஷயத்தை எடுத்து பேசக்கூடாது அப்படின்னு பாஜக தொண்டர்களே அறிவுரை வழங்கினாங்க. இதுதான் bjp. எங்கள் கட்சியுடைய மாநில தலைவர் தவறாக ஒரு விஷயம் பேசினாலும் நாங்கள் கண்டிப்போம், அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லுவோம். இது திமுகவில் பண்ண முடியுமா? ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது தவறாக ஏதாவது ஒரு விஷயம் பேசிட்டார்னா இப்படி ஸ்டாலின் பேசியிருக்க கூடாது அப்படின்னு திமுக உடன்பிறப்புகள் யாராவது ஒருத்தங்க அறிவுரை வழங்கின ஒரு புகைப்படத்தை எடுத்து காட்டுங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். அந்த கான்ட்ரவர்சியே முடியலை, அதுக்குள்ள புதிய கான்ட்ரவர்சி. ஏன்னா இன்னைக்கு நயினார் என்ன பேசியிருக்காருன்னா, விஜயின் கூட்டத்தில் யாராவது இறப்பது, கரூரில் நடந்த கூட்ட நெரிசல்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க, சேலத்தில் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்காரு. அப்போது விஜயுடைய கூட்டத்தில் யாராவது இறப்பது நல்ல சகுனம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நயினார் அவர்கள் ஒரு மாநில தலைவர். அவர் பப்ளிக்கில் பேசும்போது ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இப்பையும் பாஜக தொண்டர்களுடைய அறிவுரையாக இருக்குது. annamalai தினமும் ப்ரெஸ் மீட்டுக்கு ட்ரெண்ட் ஆனார். திமுகவை கடுமையாக கேள்வி எழுப்பியதன் மூலமாக ட்ரெண்ட் ஆனார். திமுகவுக்கு செக்கு வச்சதன் மூலமாக ட்ரெண்ட் ஆனார் annamalai மாநில தலைவராக இருந்தப்ப. இப்போ நயினார் மாநில தலைவராக இருக்கும்போது ட்ரெண்ட் ஆகுறாரு, நெகட்டிவாக ட்ரெண்ட் ஆகுறாரு, கான்ட்ரவர்சியாக பேசி ட்ரெண்ட் ஆகுறாரு. அதனால நயினார் பார்த்து சூதானமாக பேசணும் அப்படின்னு பாஜக காரங்க அறிவுரை வழங்குறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காரைக்காலுக்கு அமித்ஷா போயிருந்தார்ல, பாஜக பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அப்போது அமித்ஷா ஹிந்தியில் பேசும்போது டிரான்ஸ்லேட்டர் ஒருத்தர் தமிழில் மொழிபெயர்ப்பு பண்ணுவார்ல, அது சொதப்பலா அமைஞ்சிருக்கு காரைக்கால் பாஜக பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில். அமித்ஷா ரங்கசாமிக்கு முன்பாக நாராயணசாமி ஆட்சி செஞ்சார்ல, மிக மோசமான ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு அமித்ஷா ஹிந்தியில பேசியிருக்காரு. நாராயணசாமி காங்கிரஸை சேர்ந்தவர், மோசமான ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு பேசினதை மொழிபெயர்ப்பாளர் எப்படி மொழிபெயர்த்திருக்காரு தெரியுமா? நாராயணசாமி சிறப்பான ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மொழிபெயர்த்திருக்காரு. அதனால டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது அவ்வளவு அக்யூரேட்டாக இருக்கணும். இது வரைக்கும் நான் பார்த்த டிரான்ஸ்லேஷன்லேயே modi க்கு சுதர்சன் அவர்கள், சுதர்சன் யார் தெரியுமா? சுதர்சன் அவர்கள் சென்னை வானொலி நிலைய நிகழ்ச்சி தயாரிப்பாளர். அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார் modi யுடைய ஸ்பீச்சை. அவ்வளவு பயங்கரமாக இருக்கும். modi பேசுகிறதே அவ்வளவு பவர்ஃபுல்லு. அதை விட ரெண்டு மடங்கு வந்து தமிழில் மொழிபெயர்க்கும் போது இவர் சுதர்சன் போட்டு விளாசுவாப்பில். அதனால் நான் பார்த்த வரைக்கும் the best டிரான்ஸ்லேட்டர்னா சுதர்சன் அவர்கள் தான் modi க்கு மொழிபெயர்ப்பு பண்ணுறவர். காங்கிரஸ் எல்லாம் மொழிபெயர்ப்பு பண்ணுவாங்க, தங்கபாலுவெல்லாம் மொழிபெயர்ப்பு பண்ணதை நம்ம பார்த்துருப்போம். கேரள காங்கிரஸ் எல்லாம் பயங்கர காமெடி பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி பேசும்போதெல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது செம காமெடியாக இருக்கும் அதெல்லாம். அங்கே மொத்தம் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது அவ்வளவு அக்யூரேட்டாக இருக்கணும். அப்போ தான் மக்களை போய் சேரும். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.